வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இயற்பியல் வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். இயற்பியல் இது வந்து பொதுவாக வந்து மாணவர்களுக்கு ஒரு குழப்பமான சப்ஜெக்ட்டு, எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே எளிமையான சப்ஜெக்ட் தான். ஆனால் வந்து நம்ம புரிஞ்சுக்கிற விதம், நம்மளுக்கு எந்த மாதிரி அவங்க கொடுத்தாங்க, ஒரு ஆசிரியரோ இல்லை புற சூழலோ எந்த மாதிரியாக இயற்பியலை அணுகுச்சு அப்படின்றத பொறுத்து நம்மளுக்கு அதில் பயம் ஏற்படுது. அதனால தான் வந்து நம்மளுக்கு அது பிடிக்காம போகுது. இதை எளிமையான முறையிலையும் நம்மளுக்கு ஏதுவான முறையிலையும் நம்ம இதை தொடர்ந்து செஷனில் பார்க்க போகிறோம். இயற்பியலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அறிவியலில் ஒரு பிரிவு தான் இயற்பியல். இந்த இயற்பியலும் எக்ஸாக்டாக என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா விசை மற்றும் இயக்கம். அதுதான் நம்ம பார்க்க போகிற மெயின் டாபிக், விசை மற்றும் இயக்கம் அப்படின்றது. இது ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்கும் மோரார்லெஸ். ஆனால் வந்து அதில் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது விசைக்கும் இயக்கத்திற்கும். பொதுவாக வந்து ஆங்கிலத்தில் ஃபோர்ஸ் அண்டு டைனமிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் நம்ம சொல்கிறப்ப வந்து அதுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும். தமிழில் வந்து நுணுக்கமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்துகிறாங்க, அதனால நம்மளுக்கு புரியாத மாதிரி இருக்கலாம். இப்போ விசை மற்றும் இயக்கம் அப்படின்றதுல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். விசை மற்றும் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறது ஒரு ஊஞ்சல் ஆடுறதா இருக்கட்டும், இல்லை இது காற்றாலை சுற்றுறதா இருக்கட்டும், மாம்பழம் கீழே விழுகிறதா இருக்கட்டும், தேங்காய் கீழே விழுகிறதா இருக்கட்டும், ரயில் நகர்றதா இருக்கட்டும், கடிகாரம் சுற்றுறது, ராட்டனம் சுற்றுறது, இது எல்லாமே வந்து இயற்பியல் கூறுகள் தான். இந்த விசை மற்றும் இயக்கத்தில் நம்ம ரொம்ப ஈஸியாக கடந்துட்டு போவோம். விசை இயக்கம் இதெல்லாம் ஒரு சிம்பிள் கான்செப்ட் அப்படின்ட்டு. ஆனால் அதில் ரொம்ப ஆழமான விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம பழம் கீழே விழுகிறது, அது வந்து ஒரு இயக்கம் தான். ஆனால் அந்த இயக்கத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு ஆராயிறது. இதெல்லாம் வந்து நம்மளோட அறிவியல் அறிஞர்கள் ரொம்ப நாளாக திங்க் பண்ணி அதை எழுதி வச்சு திரும்பி படித்து அதை அனலைஸ் பண்ணி கொண்டு வந்த ஒரு விஷயம். பெண்டுலம் சுற்றுறதா இருக்கட்டும், அந்த சுற்றுறதுக்கான காலங்கள், இந்த காலங்கள் வந்து ஒத்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறையா வந்து ஆராய்ச்சிக்கு உட்பட்டு கொண்டு வந்த விஷயங்கள். எடுத்துக்காட்டாக வந்து இப்போது நம்ம ஒரு விசையை செலுத்தி ஒரு பெண்டுலத்தை ஆட வைக்கிறோம். அது திருப்பி வந்து அதே இடத்துக்கு வர வைக்கிறதுக்கு எந்த விசை செயல்படுது? ஒரு மாம்பழம் கீழே விழுகுது, இல்லை தேங்காய் கீழே விழுகுது, அதுக்கான காரணம் என்ன? அது வந்து அதுவாக விழுகிறதுக்கான முக்கியமான விசை என்ன? இயக்கத்துக்கான விசை என்ன? ஒரு காற்றாலை சுழல்றதுக்கு காரணம் என்ன? அதுக்கான புறக்காரணி என்ன? இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து அடிப்படையான விஷயங்கள் ஒன்று பார்ப்போம். அதுதான் வந்து இழுத்தல் மற்றும் தள்ளுதல் அப்படின்ட்டு. இழுத்தல் மற்றும் தள்ளுதல்னா ஒரு பொருளை வந்து இழுக்கிறது, தள்ளுறது, அது எங்கெங்கெல்லாம் வந்து செயல்படுது அப்படின்னு பார்ப்போம். ஒரு பேக்கை வந்து நம்ம தூக்கணும், அப்போ அதை நம்ம இழுக்கிறோம். ஒரு பந்தை வந்து உதைக்கிறோம், அப்போ வந்து அதை தள்ளுறோம். இல்லை கதவை திறக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு விசை செயல்படுது. பல ஆண்டு காலமாக ஏன் பந்து கீழே விழுகிறது அப்படின்ற ஒரு இழுத்தல் தள்ளுதல் எதுவுமே இல்லாமல் மேலேருந்து பந்து வந்து மேலேருந்து கீழே விழுகுது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பல ஆண்டு காலமாக நம்ம யோசிக்காமையே இருந்தோம். இது எல்லாமே தொடு விசையிலேருந்து வருது. நம்ம வந்து ஒரு செயலை செய்கிறோம், அதனால் அது வந்து இயங்குது. செயலை செய்யாமையே வந்து வானத்தில் வந்து நிலா சுற்றி வருது, சூரியனை நம்ம சுற்றி வர்றோம். இதெல்லாம் வந்து நம்ம செயல்பாட்டுக்கு உட்படாத ஒரு விஷயங்கள். அதெல்லாம் வந்து யோசிக்காத, அப்போ அதை யார் உதைக்கிறா, டெய்லி உதைச்சிக்கிட்டே இருக்காங்களா நிலாவை சுற்றி? இந்த கேள்விகள்லாம் நம்மளுக்கு எழணும். எழ வைக்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு செயல்பாடு. எடுத்துக்காட்டாக வந்து ஒரு பேக்கு நம்ம தூக்குறோம், அதனால அது இயங்குது. ஒரு பந்து வந்து உதைக்கிறோம், அதனால இயங்குது. ஒரு கதவை திறக்கணும்னா நம்ம அதுக்கு புறவிசை செயல்படுறோம், அதனால இயங்குது. ஆனால் பூமி சுற்றுறதோ இல்லை பூமி சூரியனை சுற்றி வர்றதோ இல்லை நிலா நம்மளை சுற்றி வர்றதோ இதுக்கெல்லாம் வந்து யார் உதச்சிக்கிட்டே இருக்கா அப்படின்னு தெரியல. அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் இன்னொரு ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருக்காங்க. என்ன ஆக்டிவிட்டீஸ்னால், இது இழுத்தல் செயலா தள்ளுதல் செயலா அப்படின்னு. இதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. முதல்ல வந்து ஒரு நீர் இறைத்தல் வந்து இழுத்தல், இது தள்ளுதல், இதுவும் தள்ளுதல் தான். அதுக்கப்புறம் வந்து இது இழுத்தல் மற்றும் தள்ளுதல், இது வந்து இழுத்தல், இதை வந்து தள்ளுதல். ஈஸியான ஆக்டிவிட்டீஸ் தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓய்வு மற்றும் இயக்கம். இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன்னா ஒரு பொருள் இது வந்து ரொம்ப சிந்தனை தூண்டுற மாதிரி இருக்கும். இந்த சாப்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்டரும் கூட. பாருங்க, ஒரு பொருள், அதாவது நம்ம ஓய்வுன்னு எதை சொல்கிறோம், ஒரு மேஜைக்கு நடுவில் ஒரு புத்தகத்தை வைப்போம். புத்தகத்தை அது அந்த இதுக்கு இருக்குதாக கருதுவோம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு புத்தகம் மேசையின் மையத்தில் வைத்திருப்பதாக கருதுவோம் அப்படின்னு நம்ம இமேஜ் பண்ணி வச்சுக்குவோம். ஒரு புத்தகம் இயக்கத்தில் உள்ளதா இல்லை அது ஓய்வு நிலையில் உள்ளதா என்பதை உங்கள் பதிவிலிருந்து இப்போது உங்கள் குறிப்பேட்டை வைத்து அப்புத்தகத்தை மேசையை ஒரு ஓரமாக நகர்த்துங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து நாம் என்ன அசியூம் பண்ணிக்கிறோம்னா, ஒரு புத்தகம் ஒரு மேசையோட நடுவில் இருந்தால் அது ஓய்வு நிலையில இருக்கிறதா தான் நம்ம கருதுறோம். அந்த புத்தகத்தை மேசையிலிருந்து ஒரு ஓரத்தில் தள்ளுறப்ப அது இயக்கத்தில் மாறிடுது அப்படின்னு நாம கருதிக்கிறோம். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு நகரும் போது அது இயக்க நிலையில் இருப்பதாக நாம் கருதுகிறோம். ஆமாம், ஏன் இதை வந்து எக்ஸாக்டாக அதுதான் அப்படின்னு சொல்லலை, இயக்கம்தான் அப்படின்னு ஏன் சொல்லலை, இல்லை ஓய்வு நிலையில தான் இருக்குது அப்படின்னு ஏன் அடித்து சொல்லலை அப்படின்றத பின்னாடி இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போது ஓய்வு மற்றும் இயக்கத்துக்காக டெஃபனிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறினால், காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறும் எனில் அது இயக்கம். அப்பொருள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு ஒரு இடத்தில் இருக்கும் எனில், காலத்தை பொறுத்து மாறாமல் ஒரே இடத்தில் இருக்கும் எனில் அது ஓய்வு நிலையில் இருக்கு அப்படின்னு நம்ம கருதிக்கலாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள ஒரு பொருளோட நிலை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுச்சுன்னா அது இயக்கம் அப்படின்னு சொல்றோம். அப்பொருள் ஒரே இடத்தில் இருக்கும் எனில் அது ஓய்வு நிலையில் இருக்கு அப்படின்னு நம்ம கருதிக்கிறோம். சரிங்களா? இதுதான் வந்து ஓய்வு மற்றும் இயக்கத்துக்கான டெஃபினிஷன். அடுத்து வந்து ஓய்வு மற்றும் இயக்கத்தில் ஒரு ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா XY அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியே நின்றுருக்காங்க, ஒரு பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஏபின்னு ஒருத்தவங்க பஸ்ஸுக்குள்ளே இருக்காங்க. இப்போது என்னன்னா பஸ்ஸு கிளம்பி போகுது. போனோடனே எக்ஸ் வந்து ஒய் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஏன்ற ஒரு பையன் ஓய்வு நிலையில் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, ஏன்ற ஒரு பையன் வந்து இயக்க நிலையில் இருக்கான் அப்படின்னு ஒய் சொல்ல, இவங்க ரெண்டு பேருக்குள்ள தகராறு வருது. இப்போது ஏன்ற பையன் இயக்க நிலையில் இருக்கானா இல்லை ஓய்வு நிலையில் இருக்கானா அப்படின்ட்டு நீங்கள் தான் சொல்லணும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. அதுக்கான ஆன்சரை நம்ம பின்னாடியே சொல்லணும். சரி, ஓகே. இப்போது ஏன்ற பையன் ஓய்வு நிலையிலும் இருக்கான், இயக்க நிலையிலும் இருக்கான். அது எப்படி ஓய்வு நிலையில இருப்பான் இயக்க நிலையிலும் இருப்பான் அப்படின்னா, இந்த ஏன்ற பையன் பீன்ற பொண்ணை கன்சிடர் பண்ணுறப்ப அவன் ஏன்ற பையன் ஓய்வு நிலையில தான் இருக்கான். ஆனால் நம்ம வெளியில் இருக்கிற எக்ஸ்ன்ற பையனை கருதுறப்ப அவன் வந்து இயக்க நிலையில இருக்கான். எப்படின்னா ஒரு பொருள் ஓய்வு நிலையில இருக்கா இல்லை இயக்க நிலையில இருக்கா அப்படின்னு நாம் எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, அந்த பொருள் எந்த பொருளை சார்ந்து இருக்கு அப்படின்றத வச்சுதான். அதனால தான் நான் சொன்னேன், ஏன்ற பையன், அதாவது பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற ஏபி அப்படின்ற ரெண்டு பையங்க, அந்த ஏன்ற பையன் பீன்ற பொண்ணை கம்பேர் பண்ணுறப்ப ஓய்வு நிலையில் இருக்கான். ஆனால் வெளியில் இருக்கிற எக்ஸ்ன்ற பையனை கம்பேர் பண்ணுறப்ப அவன் வந்து இயக்க நிலையில் இருக்கான். இந்த மாதிரி ஒரு பொருள் ஓய்வில் இருக்கா இயக்கத்தில் இருக்கா அப்படின்றத பின்னாடி வர்ற டெஃபினேஷன்ஸை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம்.
என்னன்னா, இப்போது ஒரு படகு ஓட்டியிருக்காரு. அந்த படகு ஓட்டி அந்த படகை ஓட்டிட்டு போகிறாரு. போகிறப்ப அந்த வெளியில் இருக்கிற தென்னை மரத்தை கம்பேர் பண்ணுறப்ப அவர் இயக்க நிலையில் இருக்கார். படகை கம்பேர் பண்ணுறப்ப அவர் ஓய்வு நிலையில் இருக்கார். இதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இயங்கும் படகு உள்ள மனிதன் ஆற்றின் கரையை பொறுத்தவரை இயக்க நிலையிலும் படகை பொறுத்தவரை ஓய்வு நிலையிலும் உள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது இங்கே வந்து இன்னொரு ஒரு கொஷின் இருக்குது. இதை வந்து நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கும் ரம்யா ஊஞ்சலை பொறுத்தவரை எந்த நிலையில் உள்ளார் அப்படின்னு கேட்குறாங்க. தோட்டத்தை பொறுத்தவரை எந்த நிலையில் உள்ளார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். ஓகே, இப்போது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேரில் வந்து ஒரு புத்தகத்தை பார்த்தோம்ல, அதை வந்து ஒரு இன்னும் ப்ரீஃபாக சொல்லிடலாம். சேரில் வந்து ஒரு புத்தகம் இருந்துச்சு. அது ஓய்வு நிலையில் இருக்கிறதாக கருதுகிறோம். ஆனால் அந்த பொருள் அந்த சேரை கம்பேர் பண்ணுறப்ப தான் அது ஓய்வு நிலை. இந்த உலக சூரியனை பொறுத்து அது வந்து இயக்க நிலை. ஏன்னா சூரியனை சுற்றி வருது இல்லையா பூமி, அப்போ இயக்க நிலை. அப்போது நாம் எதை வச்சு சொல்கிறோமோ அதை வச்சு தான் ஓய்வு நிலையோ இயக்க நிலையோ இருக்குது அப்படின்றது தான் இது சொல்லுது. இப்போ வந்து ப்ரீஃபாக வந்து நம்ம என்னென்ன பார்த்தோம், இனிமேல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இயக்கம் மற்றும் ஓய்வு ஆகிய ஒன்றுக்கொன்று சார்புள்ளவை. இயக்கமும் ஓய்வும் ஒன்றை ஒன்று சார்ந்தவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேறொரு நிலையிலிருந்து பார்க்கும்போது ஓய்வு நிலையில் உள்ள அனைத்து பொருட்களும் இயக்க நிலையில் உள்ளது. எடுத்துக்காட்டாக நம்ம அந்த சேர்ல இருக்கிற புக்கு சூரியனை கம்பேர் பண்ணுறப்ப இயக்க நிலையில் இருக்குது. பேருந்தில் இருக்கிற மனிதன் வெளியில் இருக்கிற பையனை பொறுத்து இயக்க நிலையில் இருக்கிறான். ஏன் நம்ம வந்து நீங்கள் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறப்பவும் நீங்கள் ஓய்வு நிலையில் இருக்கீங்க அப்படின்றது உங்கள் முன்னாடி இருக்கிற செல்லை வைத்து தான். ஆனால் நீங்கள் இயக்க நிலையில் தான் இருக்கீங்க, ஏன்னா பூமி சூரியனை சுற்றி வருது. ஓகேங்களா? அப்போது வேறொரு நிலை இருப்பவர் இருக்கும்போது ஓய்வு நிலையில் இருக்கிற இயக்க நிலையில் இருக்கிறாரா என்பது வேறொரு புற சூழலை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. இயக்க நிலையில் உள்ள பொருள் ஓய்வு நிலையில் உள்ளது போல தோன்றும். சில நேரங்களில் வந்து இயக்க நிலையில் இருக்கிற பொருள் ஓய்வு நிலையில் இருக்கிற மாதிரி தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து தள்ளுதல் மற்றும் இழுத்தல் செயல்கள் மூலம் ஒரு பொருளின் மீது விசையானது செலுத்தப்படுகிறது. அந்த விசை உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணி புறக்காரணிகளால் செயல்படுகின்றன. இப்போது தள்ளுதல் மற்றும் இழுத்தல்னா நம்ம முன்னாடி பார்த்தோம். எந்த ஒரு இழுத்தல் மற்றும் தள்ளுதல் காரணி இல்லாமல் மேலேருந்து மாங்காய் கீழே விழுகுது, இல்லை தேங்காய் கீழே விழுகுது. அதே மாதிரி இந்த பூமியை வந்து நாம் இந்த செவுத்தை வந்து நம்ம தள்ளுனா எவ்வளோதான் வந்து விசை கொடுத்தாலும் அது நகர மாட்டேங்குது. இந்த மாதிரி விசை மற்றும் இயக்கத்துக்கு பல முரண்கள் இருக்குது. அதையும் வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். நன்றி. இந்த தொகுப்பு வந்து பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்வோம். இது மாதிரி தொகுப்பு வேணும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யார் குட்டீஸ் இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப உபயோகமாக இருக்கும். நன்றி.